Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். ஒன்றாய் முளைத்து எழுந்து எத்தனையோ கபடு விட்டு நன்று ஆக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த என் தாதை தாதைக்கும் எம் அனைக்கும் தம் பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. தான் ஒரு முதல் பொருளாய் நின்று தன்னிடத்திருந்து எத்தனையோ கிளைகளை தோற்றுவித்தான் பரமன். என்னை நலமுடையவனாக வைத்து பல்லக்கில் நாயை ஏற்றுவித்தது போன்று அடியார்கள் நடுவில் இருக்க வைத்தான். அவன் எனக்கு தந்தை, என் தந்தைக்கும் தாய்க்கும் தந்தை. அப்பெருமான் அழியாத பொருள் என்று தும்பியரசே நீ அவன் பால் சென்று கீதம் வாசிப்பாயாக என்று வண்டை பார்த்து மணிவாசகப் பெருமானார் இப்பாடலை கூறுவதாக இதன் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் 59வது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஹம்சக பத்மவனம் சம்மிச்சதி யதா நீலாம்புதம் சாதகக கோகக கோகனத பிரியம் பிரதிதினம் சந்திரம் சகோரஸ்ததா சேதோ வாஞ்சதி மாமகம் பசுபதே சென்மார்க மிருக்யம் விபோ கௌரீநாத பவத் பாதாப்ஜ யுகலம் கைவல்ய சௌக்கியப்பிரதம். தொடர்வது பாடலின் பொருள். பசுபதே பசுபதியே, விபோ எங்கும் நிறைந்தவரே, கௌரிநாத பார்வதி பதியே, ஹம்சக பத்மவனம் அன்னப்பறவை தாமரை நிறைந்த இடத்தையும், சாதகக நீலாம்புதம் சாதக பறவை கார்மேகத்தையும், கோகக கோ கனத பிரியம் சக்கரவாக பக்ஷி தாமரைகளுக்கு நாயகனான சூரியனையும், சகோரக சந்திரம் சகோர பறவை சந்திரனையும், யதா எவ்வாறு ஒவ்வொன்றும் சம்மிச்சதி விரும்புகிறதோ, ததா அவ்வாறே, மாமகம் சேத்தக என்னுடைய மனது, சின்மார்க்க மிருக்யம் ஞான மார்க்கத்தால் தேடக்கூடியதும், கைவல்ய சௌக்கியப்பிரதம் கைவல்ய சுகத்தை அளிக்கக்கூடியதுமான பவத் பாதாப்ஜ யுகலம் தங்களுடைய திருவடி தாமரைகள் இரண்டையும் பிரதிதினம் நாள்தோறும் வாஞ்சதி விரும்புகிறது.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் ஆதிசங்கர பகவத்பாதர் நமது மனதை சாதகப் பறவையாக வர்ணிக்கிறார். பசுபதியே, எங்கும் நிறைந்தவரே, பார்வதியின் நாயகனே, அன்னப்பறவை தாமரை நிறைந்த இடத்தையும், சாதகப் பறவை கார்மேகத்தையும், சக்கரவாகப் பறவை தாமரைகளுக்கு நாயகனான சூரியனையும், சக்கோரப் பறவை சந்திரனையும் எவ்வாறு ஒவ்வொன்றும் விரும்புகிறதோ அவ்வாறே என்னுடைய மனமானது ஞான மார்க்கத்தால் தேடக்கூடியதும் கைவல்ய சுகத்தை அளிக்கக்கூடியதுமான உங்களுடைய திருவடி தாமரைகள் இரண்டையும் தினந்தோறும் அடைய விரும்புகிறது. இப்பாடலுக்கு ஒத்தவாறு தாயுமானவர் பாடல் அமைந்துள்ளது. சருகு சல பக்ஷணிகள் ஒரு கோடி அல்லால் சகோர பக்ஷிகள் போலவே தவள நில ஒழுகு அமிர்த தாரை உண்டு அழியாத தன்மையர் அனந்த கோட்டி இரு வினைகள் அற்று இரவு பகல் என்பது அறியாத ஏகாந்த மோன ஞான இன்ப நிஷ்டையர் கோட்டி மணிமந்திர சித்தி நிலை எய்தினர்கள் கோட்டி சூழ குர்மணி இழைத்திட்ட சிங்காதனத்தின் மிசை கொலுவீற்றிருக்கும் நின்னை கும்பிட்டு அனந்த முறை தெண்டனிட்டு என் மனக்குறையெல்லாம் தீரும் வண்ணம் மறுமலர் எடுத்து உன் இரு தாளை அர்ச்சிக்க என்னை வா என்று அழைப்பது என்னால் மந்திர குருவே, யோக தந்திர குருவே, மூலன் மரபில் வரும் மௌன குருவே என்று நயம்பட பாடுகிறார் தாயுமான சுவாமிகள். நம்முடைய மனதை சாதகப் பறவையாக உருவகப்படுத்தி சிவபெருமானின் இரண்டு திருவடிகளையும் வேண்டும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
ஹம்ச பத்மவனம் சமிச்சதி யதாம். ஹம்ச பத்மவனம் சமிச்சதி யதா நீலாம்புதம் சாதக கோக நீலாம்புதம் சாதக கோக கோகனத பிரியம் பிரதிதினம் கோகனத பிரியம் பிரதிதினம் சந்திரம் சகோர ததா சந்திரம் சகோர ததா சேதோ வாஞ்சித மாமகம் சேதோ வாஞ்சதி மாமகம் பசுபதே சேதோ வாஞ்சதி மாமகம் பசுபதி சின்மார்க மிருகம் விபோ சின்மார்க மிருகம் விபோ கௌரீநாத பவத்பதாப்ஜ யுகளம் கௌரீநாத பவத்பதாப்ஜயுகளம் கைவல்ய சௌக்கியம் பிரதம் கைவல்ய சௌக்கியப்பிரதம்.
சிவானந்த லகரியை தொடர்ந்து 63 நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் கலிக்கம்ப நாயனார். கலிக்கம்பர் திருப்பெண்ணாகடம் என்ற தலத்தில் வணிகர் குலத்தில் வந்தவர். சிவனடியாருக்கு அன்னமளிக்கும் தொண்டு புரிந்து வந்தார். உணவு படைப்பதற்கு முன்பு மனைவியோடு அடியவர் கால்களை விதிமுறைப்படி நீர்விட்டு கழுவுவது வழக்கம். ஒரு நாள் தம் இல்லத்தில் வேலை செய்து வந்து சொல்லாமல் வேலையை விட்டு ஓடியவரை சிவனடியார் கூட்டத்தில் கண்ட இவரது மனைவி அவருடைய காலில் நீர் வார்க்க தயங்கி நின்றார். வந்தவர் யார் என்பதை ஆராயாமல் சிவனடியார் என்ற ஒரே கொள்கையை கொண்ட கலிக்கம்ப நாயனார் மனைவியிடமிருந்து நீர்ச்சொம்பை தாமே வாங்கிக் கொண்டு தயங்கி நின்ற மனைவியின் கைகளை வாளால் வெட்டிவிட்டார். பிறகு தாமே நீர் வார்த்து அவருடைய பாதங்களை கழுவினார். இவ்வாறு சிவத்தொண்டு புரிந்து சிவபெருமானின் அருள் பெற்றார் கலிக்கம்ப நாயனார். நாமும் சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் மாறாத அன்பு கொண்டு சிவனருள் பெற்று ஆனந்தத்தில் திளைப்போம். நிகழ்ச்சியின் துவக்கத்தில் திருவாசக பாடலையும் பொருளையும் அனுபவித்து சிவானந்த லகரியின் 59வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து 63 நாயன்மார்கள் வரிசையில் கலிக்கம்ப நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.